ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. நம்ம இன்னைக்கு வாசி யோகத்தில் பிரார்த்தனை, நம்முடைய தேவைகளுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை முறை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நம்முடைய அடிப்படை தேவை எல்லாமே பிரபஞ்ச சக்தி அளவில்லாமல் கொடுத்துருக்கு. ஆனால் அதை எப்படி நம்ம பிரார்த்தனை செய்யணும், அந்த பிரார்த்தனையினுடைய உண்மை நிலை என்ன, எப்படி நாம் பிரார்த்தனை பண்ணுனா அது முழுமையான பிரார்த்தனையாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். அடிப்படையாக நம்ம ஒவ்வொரு மனிதனும் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகத்தான் நம்ம பெரும்பாலும் பிரார்த்தனைகள் அமையுது. பொருளாதாரத்தில் ஒரு நிறைவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம மனசு ஒரு அமைதியும் ஒரு சந்தோஷமும் இருக்கும். அப்போ அடிப்படை தேவை அப்படிங்கிறது உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இதுதான் ஒவ்வொரு ஆத்மாவும் விரும்புது. எப்போ இந்த அடிப்படை தேவை நம்மளுக்கு நிறைவடையுதோ அப்போ தான் அடுத்த நிலையாக இருக்கக்கூடிய கடவுளை பற்றியும் இயற்கை பற்றியும் நம்ம பற்றியும் நம்ம சிந்திப்போம். அப்போ எப்படி நம்ம நம்முடைய தேவை நிறைவேற்றிக்கலாம், எப்படி இருந்தால் இந்த பிரபஞ்ச சக்தி நமக்கு அடிப்படை தேவை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிறோம். கடவுளுக்கு நம்மளை கஷ்டப்படுத்தி பார்க்கணுங்கிற நோக்கம் இல்லை. நம்மளை படைத்த அந்த மகா சக்தி நம்மளுக்கு சொர்க்க வாழ்க்கையாக தான் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம அறியாமையினாலையும் நம்ம செய்யக்கூடிய தவறுகளினாலையும் தான் கடவுளுடைய பாக்கியமாக இருக்கக்கூடிய அந்த அடிப்படை தேவையை கூட நம்ம அடைய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய வினை, அதாவது நன்மை தீமை. அளவில்லாத படைச்சிட்டு இருக்கிற அந்த மகா சக்தி ஏன் ஒரு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் அளவில்லாத செல்வ வளத்தையும் நல்ல ஒரு மனசுக்கு ஒரு நிறைவையும் ஒரு நிம்மதியும் கொடுத்துருக்கு, மற்றவர்களுக்கு வந்து ஏன் அந்த ஒரு செல்வ வளமோ இல்லை வந்து ஒரு குடும்ப ஒற்றுமையோ ஒரு மன நிறைவோ ஒரு மன நிம்மதியோ இல்லை அப்படின்னா அது அவங்கவுங்க செய்யக்கூடிய வினை தான். இதில் உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்கள பார்த்து நாம் வந்து பொறாமப்படுறதுக்கோ இல்லை அவங்கள பற்றி நாம் தவறுதலாக நினைக்கிறதுக்கோ எந்த விதமான காரணமும் இல்லை. அவங்கவுங்க செய்த வினைக்கு தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அப்போ நம்ம வந்து எப்படி அந்த நிலையை அடையிறது? பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடையிறதுக்கும் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கிறதுக்கும் நம்ம எப்படி இருக்கணும்? தனி மனித ஒழுக்கம்தான் ஒரு மனிதனுடைய வெற்றி. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்னு சொல்லி வள்ளுவ பெருமான் சொல்கிறார். அப்போ இந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன? நம்முடைய பிரார்த்தனை முறைக்கும் இந்த ஒழுக்கத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? சித்தர்கள் வந்து எல்லாமே 100% சொல்லிட்டாங்க. நம்முடைய தேவைக்கு என்ன வேணும், இந்த பிரபஞ்சம் எப்படி அதை உருவாக்கி படைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிற ரகசியத்தை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை நமக்கு முழுமையடைஞ்சிரும். அப்போ அது என்ன மாதிரி ஒரு கட்டமைப்பில் படைச்சிருக்குது, இந்த பிரபஞ்ச சக்தி எப்படி வந்து மனிதனுடைய அந்த தேவைகளையும் மனிதனுடைய முழுமையையும் எப்படி நமக்கு வந்து அது ஒவ்வொரு நாளும் அருளிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் சித்தர்கள் உணர்ந்தாங்க. இதை எண்ணம்ன்ட்டாங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ இந்த எண்ணத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எந்த அளவுக்கு அதில் ஒரு சத்தியம் இருக்குது, உண்மை இருக்குது அப்படிங்கிறத உணராதனுடைய காரணமாக தான் நமக்கு எல்லாமே, அது வறுமையாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அப்போ எண்ணத்தை எப்படி நாம் வந்து மாற்றி அமைச்சுக்கணும், இந்த இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய அந்த ஒரு மனநிலை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் பிரார்த்தனையினுடைய முழுமை. இப்போ கடவுள் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை மனிதனுக்கு என்ன தேவையோ அதை 100% கொடுத்துட்டே இருக்குது. படைப்பாளன் என்னைக்கு சோர்வடைகிறதில்ல, சதா படைச்சிட்டே இருக்கார். ஆனால் அதை கேட்டு அதை எப்படி நம்ம வந்து அந்த ஒரு ஆற்றலை பெறுறது அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியாமல் இருக்குது.
என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. இந்த நன்றி உணர்வு ஒன்று மட்டும்தான் மனிதன் அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு உயர்த்தும். எப்போ நாம் நன்றி மறக்கிறோமோ நம்முடைய அடிப்படை தேவையில் கடவுள் வந்து கை வைப்பார். ஏன் அப்படின்னா, நன்றி கெட்டவனாக வாழ்கிற வரைக்கும் நம்முடைய பிரார்த்தனை முழுமையடையாது. இந்த சூட்சுமம். நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டம் உங்களுடைய அடிப்படை தேவை பல மடங்கு பெருகும். நீங்கள் அனுபவமாக இதை வந்து நீங்கள் உணரலாம். அப்போ எப்படி வந்து நாம் நன்றி செலுத்தணும்? நம்ம பிறந்த பல பிறவி எடுத்தாச்சு, பல பிறவியிலையும் நாம் நன்றி கெட்டவங்களாகவே தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். எப்படி இதை நான் வந்து ஏற்றுக்கிறது? நான் உண்மையிலேயே நான் நன்றி கெட்டவனாக இருக்கிறேன்னான்னு எப்படி ஏற்றுக்கிறதுனா, உங்கள் உடலில் நோயும் பொருளாதாரத்தில் வறுமையும் இருக்கும். இது ரெண்டு தான் நன்றி கெட்டவனுக்கான அடையாளம். இது ரெண்டில் எனக்கு ரெண்டு இருக்கான்னு நீங்கள் கவனித்து பாருங்கள். வறுமை அப்படிங்கிறது பொருளாதாரமாகவும் இருக்கலாம், நட்புறவாகவும் இருக்கலாம், அல்லது உங்களுடைய அடிப்படை தேவையிலையும் குறைபாடு இருக்கலாம். அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நோய் அப்படிங்கிறது உடலாலையும் இருக்கலாம், மனதாலையும் இருக்கலாம். கவலைப்படக்கூடிய ஒவ்வொரு தருணமும் நம்ம நோயாளியாக இருக்கிறோம். பொறாமைப்படக்கூடிய ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்ம நோயாளியாக இருக்கிறோம். கோவப்படக்கூடிய ஒவ்வொரு தருணத்துலேயும் நம்ம நோயாளியாக இருக்கிறோம். அப்போ பாருங்கள், இந்த மனசில் வரக்கூடிய அந்த எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு நீங்கள் வறுமைக்கும் நோய்க்கும் இதுதான் மூலம். எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ இந்த எண்ணத்தை வந்து மாற்றி அமைக்கணும். நன்றி உணர்வோடு இருக்கும்போது தான் நமக்கு நல்லுணர்வு கிடைக்கும். இப்போ எனக்கு ஒரு தேவை இருக்குது. உதாரணத்துக்கு எனக்கு இந்த மாதம் ஒரு 1,00,000 ரூபாய் எனக்கு தேவைப்படுது. தேவையை யார் வந்து உணர்த்துனது? கடவுள் தான். அந்த சூழ்நிலையும் கடவுள் தான் உருவாக்குறாரு. அந்த சூழ்நிலையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விடுதலை அடையக்கூடிய அந்த ஒரு தருணத்தையும் அவர் தான் நமக்கு உருவாக்கி கொடுத்திட்டு இருக்காரு. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த ஒரு நிலையை மறந்துட்டு என்னுடைய தேவைக்கு வேறு யாரோ ஒரு ஆள் தான் காரணமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறீங்க. அப்போ அந்த கடன் வாங்கும்போது அவருக்கு வந்து பணத்தை கொடுக்கணுங்கிறதுல தான் நம்ம கவனமாக இருக்கிறோமே தவிர, இந்த கடன் அப்படிங்கிற அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு ஏன் உருவாச்சு, அப்போ என்ன காரணம், என்னுடைய தேவைகளுக்கு முழுக்க முழுக்க கடவுள் அளவில்லாமல் படைச்சிட்டு இருக்காரு. ஆனால் அந்த பாக்கி எனக்கு தடுக்கப்பட்டதுனால நான் வந்து அந்த தேவைக்காக நான் இன்னொருத்தர்கிட்ட பொருளாவோ பணமாவோ வாங்குகிறோம். அப்போ யார் காரணம்? நான் தான் காரணம். அப்போ நான் என்ன தவறு பண்ணியிருக்கிறேங்கிற அந்த சிந்தனையை தூண்டுறதுக்காகத்தான் கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு. அது வறுமையாக இருக்கலாம் அல்லது நோயாக இருக்கலாம். அப்போ நன்றி உணர்வு வந்து நம்ம எப்படி வெளிப்படுத்தணும்? இப்போ நம்ம வந்து இந்த பிறவியில் இந்த தாய் தந்தைக்கு நம்ம ஒரு குழந்தையாக பிறந்ததுக்கே நம்ம நன்றி சொல்லணும். எத்தனையோ பிறவி எடுத்தும் நாம் இன்னும் அந்த கடவுளுங்கிற அந்த தன்மையை அடையாமையே நம்ம பிறக்கிறோம், இறக்கிறோம், பிறக்கிறோம், இறக்கிறோம், இப்படியே தான் போயிட்டுருக்கு. அப்போ இந்த பிறவியில் நமக்கு அந்த வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த பிறவியாவது நாம் முழுமையடையணும். அப்போ முதல்ல நன்றிங்கிறது யாருக்கு சொல்லணும்னா பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். நன்றி உணர்வு தான் அடுத்த நிலைக்கு நம்மளை உயர்த்தும். அதான் என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம். உய்வுங்கிறது வாழ்க்கையினுடைய உயிரோட்டம் இருக்குது. உங்களுக்கான வாழ்க்கை ரொம்ப உயிரோட்டமாக இருக்குது. உய்வில்லை யாருக்கு? செய் நன்றி கொண்ட மகருக்கு. அப்போ நாம் வந்து நன்றி உணர்வு எப்போ நாம் மறக்கிறோமோ நம்மளுக்கு நாளைய வாழ்க்கைக்கான அந்த ஒரு முன்னேற்றம் தடை ஏற்படுது. அப்போ எப்படி வந்து நம்ம நன்றி செலுத்துறது? ஒரு பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னு அறிவிக்கிற அந்த ஒரு விருப்பத்தை கடவுள் கொடுக்குறாரு. அந்த விருப்பத்தை கொடுத்த உடனே நன்றி சொல்லணும். இப்போ எனக்கு தலைவலி இருக்குது, அதை உணர்த்திட்டாரு. அப்போ அந்த தலைவலியிலிருந்து நம்ம நீங்கணும்னா என்ன பண்ண? கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். எப்படி பண்ணணும்?
இந்த தலைவலி எனக்கு உணர்த்திட்டா நான் உன்னுடைய பக்கம் திரும்பணுங்கிறதுக்காக என்னுடைய தவறுனுடைய காரணமாக தான் எனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்குறீங்க. நான் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த ஒரு நல்ல உணர்வு கொடுத்ததுக்கு நன்றி. இந்த பிரார்த்தனை முழுமையடையும். நன்றியோடு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் இறைவன் செவி சாய்க்கிறான், கேட்குறான். நீ உணர்ந்து கேட்குறியா, இல்லை ஆசையில் கேட்குறியா, அல்லது விருப்பத்தில் கேட்குறியா? ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் உணர்வு இருக்கணும். அந்த உணர்வோடு சொல்லக்கூடிய பிரார்த்தனை உயிரோட்டம் இருக்கும். அது ஆள் மனசில் பதியும். ஆள் மனசில் பதியக்கூடிய எல்லா பிரார்த்தனைக்குண்டான பலனையும் 100% கடவுள் கொடுப்பார். அனுபவிச்சுட்டே இருக்கலாம். ஆனால் நாம் ஆள் மனசில் எதை பதிய வச்சிருக்கிறோம்? வறுமைன்னு சொல்லிட்டா அந்த வறுமையை ஆள் மனசில் எப்போ நீங்கள் வந்து ஆள் மனசுங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பயத்தில் இருந்தீங்கன்னா ஆள் மனசில் பதிவாகிருக்கும். கோபத்தில் இருந்தீங்கன்னா ஆள் மனசில் பதிவாகும். ரொம்ப கவலையில் இருந்தீங்கன்னா ஆள் மனசில் பதிவாகுங்க. இவ்வளோதாங்க. அப்போ உணர்ச்சி வசப்பட்டு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணமும் ஆள் மனசில் ஊழ்வினையாக பதிவாகும். இப்போ வறுமைன்னு ஒன்று வந்துருச்சு, கவலை வந்துடுது. இந்த கவலை ஆள் மனசில் பதியும். நான் எப்போ இந்த கடனை கட்ட போகிறேன், அல்லது எப்போ நான் இந்த தேவையை நிறைவேற்ற போகிறேன், இது அடிக்கடி ஆள் மனசில் போய் பதிவாகி பதிவாகி அது விளைச்சலாக நீங்கள் விதை போட்டீங்க, அதுக்கான விளைச்சல் நம்ம அறுவடை பண்ணித்தான் ஆகணும். உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பேசக்கூடிய நினைக்கக்கூடிய எண்ணங்கள் ஆள் மனசில் பதிவாகி அதுக்கான விளைச்சலை இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்க ஆரம்பிக்கும். அப்போ உணர்ச்சி வசப்படக்கூடிய எல்லா வகையான எண்ணங்களும் ஆள் மனசில் ஊழ்வினையாக பதிவாகி அது சதா நம்மளுக்கு விளைச்சலை கொடுத்துட்டே இருக்கும். ஆனால் நம்ம நன்மையை மேல் மனசில் கேட்குறோம், தீமையை ஆள் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். இதுதாங்க பிரார்த்தனையினுடைய பலன். ஆள் மனசில் எந்த ஒரு விஷயத்தை போட்டு திணிக்கிறீங்களோ அல்லது அழுத்துறீங்களோ அது இந்த பிரபஞ்சத்தில் விதையாக உருவாகிட்டே இருக்கும். இந்த பிரபஞ்சம் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதை கொடுக்கும். கடன் கடன் கடன், வறுமை வறுமைன்னு நம்ம ஆள் மனசில் பதிய வச்சு வைக்க அதுக்கான சூழ்நிலையை இந்த பிரபஞ்ச சக்தி உருவாகிட்டே இருக்கும். எவ்வளோ ரகசியம் பாருங்கள். அப்போ எப்படி மாற்றுறது? உங்களுடைய பிரார்த்தனை ஆள் மனசில் எப்படி இருக்கணும்னா நன்றியோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும். அது நடந்த மாதிரி நினச்சி அந்த உறுதித்தன்மை இருந்தால் அது ஆள் மனசில் பதியும். அந்த ஆள் மனசில் அடிக்கடி நீங்கள் உருவேற்றுதல்னு சொல்லுவாங்க, ஜபித்தல், தேவையை நாம் பிரார்த்தனை செய்கிறது, உருவேற்றுதல்ங்கிறது ஒவ்வொரு தருணத்துலேயும் அதை நினைக்கும் போது உங்களுக்கு பாசிட்டிவோடு நினைக்கணும்.
நேர்மறையாக இருக்கணும். எதிர்மறையாக நம்ம நினைக்கிறோம், ஐயோ எனக்கு நோய் வந்துருச்சு, எனக்கு சர்க்கரை நோய் இருக்குது, அல்லது எனக்கு தலைவலி இருக்குது, எனக்கு மூட்டு வலி இருக்குது, எல்லாம் இருக்குது இருக்குது. அப்போ என்ன ஆகும்? அது ஆழ் மனசில் இந்த கவலையும் அந்த ஒரு பயமும் ஆழ் மனசில் பதிவாகி நீங்கள் எந்த எண்ணத்தை விதைக்கிறீங்களோ அதுக்கு வீரியம் அதிகமாகி அது தொடர்ச்சியாக நம்மளுக்கு விளைச்சலாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எதை விதைக்கலாம்? கணவன் மனைவி ஒரு குடும்பத்தில் அந்த ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய அந்த ஒரு பிரார்த்தனை முறையை அமைச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் 90% நீங்கள் மேன்மையான வாழ்க்கையாக இருக்கும். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் உங்களுடைய சுற்றங்களும் உங்களுடைய நண்பர்களும் ஒரு கணவன் மனைவி குடும்பத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் அந்த உண்மை உணர்வோட ஒரு புரிதலோட உங்களுடைய வாழ்க்கை அமையுதோ 100% உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும். இப்போ உதாரணத்துக்கு இந்த மாதம் எனக்கு அடிப்படை தேவையா ஒரு 50,000 தேவைப்படுது. இந்த தேவையை கடவுள் நம்மளுக்கு உணர்த்திட்டார். அப்போ எப்படி அதை நம்ம வந்து நம்புறது, எப்படி பிரார்த்தனை பண்ணுறது? இதுதான் வந்து சூட்சுமம். நீங்கள் பிரார்த்தனைக்கு நன்றி செலுத்துகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய பிரார்த்தனை அது முழுமையடையுமா இல்லை ஒரு சின்ன ஒரு நன்மையோட அந்த பிரார்த்தனை முடியுமாங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனை. முழுமை அடையிறதுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது நாளைய வாழ்க்கையை பற்றியதான் நம்பிக்கை. இன்னைய வாழ்க்கை இந்த நிமிஷம் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நம்பிக்கைங்கிறது மறுகணம். விடியிற பொழுது எனக்கு நல்லா இருக்குங்கிற அந்த ஒரு நம்பிக்கை, அதுதான் உண்மையான பிரார்த்தனை. நாளைக்கு விடியிற பொழுது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சந்தேகம் ஒரு கேள்விக்குறி போட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நன்மையாக அமையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் நம்பலை. ஒரு வாய் சாப்பாடு அள்ளி வாய்க்குள்ளே போடுறீங்க, தொண்டை வரைக்கும் போகுது, அதுக்கு மேலே அது என்ன நடக்குது? நாம் எதாவது சந்தேகப்படுறோமா? ஐயோ நம்ம சாப்பிட்றோமே, இது செரிக்குமா, இது வந்து யூரினா மோசனா பிரியுமா அப்படின்னு நம்ம சந்தேகப்படுறோமா? இல்லை இல்லை, நம்ம வேலை பசிக்கு உள்ளே போடுறீங்க, அவ்வளோதான், மறந்துடுறீங்க. ஆனால் என்ன நம்பிக்கையில் போடுறீங்க? என்னுடைய உடம்புக்கு சக்தி தேவைப்படுது, நான் ஆரோக்கியமாக இருக்கணும். அது எப்படி 100% வேலை செய்யுது? ஒரே வார்த்தை நம்ம இயற்கைன்னு சொல்கிறோம், அப்படி இல்லை. நீங்கள் நம்புறீங்க, இந்த உணவு சாப்பிட்றேன், எனக்கு பசி இருக்குது, எனக்கு தேவை நிறைவேற்றுது, என்னுடைய கழிவு வெளியேற்றுன்னு நம்புறீங்க. அப்படி இருக்கணும் உங்களுடைய ஒவ்வொரு நம்பிக்கையும் பிரார்த்தனை முறையில்.
அப்போ இந்த மாதம் எனக்கு ஒரு 50,000 ரூபா தேவைப்படுது அப்படின்னா எப்படி பிரார்த்தனையை நன்றி உணர்வோடு எப்படி நம்ம அந்த பிரார்த்தனையை அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பிரார்த்தனையினுடைய சூட்சும முழுமை. அப்போ அந்த உணர்வு, அந்த தேவையை உணர்த்தின பின்னாடி நீங்கள் முதல்ல சொல்ல வேண்டியது, இந்த மாதம் எனக்கு 50,000த்திற்கு மேல் லாபத்தை தந்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றின்னு சொல்லுங்கள். அல்லது நீங்கள் என்ன இஷ்ட தெய்வமாக நினைக்கிறீங்களோ அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அல்லது இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். ஏதோ ஒன்று, மொத்தத்தில் நம்மளை படைச்ச அந்த சக்திக்கு நீங்கள் நன்றி உணர்வோடு அந்த பிரார்த்தனையை சொல்லும் பொழுது அந்த பிரார்த்தனைக்கு உங்களை படைச்ச சக்தி செவிசாய்க்கும், நிச்சயமாக ஏற்றுக்கும். எனக்கு நல்ல ஒரு குழந்தைய கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லணும். தாய்மார்கள் கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிரார்த்தனையை நீங்கள் நன்றியோடு வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த நன்றிக்கு கடவுள் அந்த ஒரு அழகான ஞான குழந்தையை கொடுப்பார். எனக்கு நல்ல மனைவியை அமைச்சு கொடுத்தமைக்காக நன்றின்னு சொல்லி திருமணமாகாதவங்க சொல்லுங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு 100% நடக்கும். இந்த நன்றி உணர்வோடு வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் இந்த பிரபஞ்ச சக்தி முழுமையாக பொறுப்பேற்றுக்குது. எனக்கு நல்ல ஒரு தொழிலை, எனக்கு நல்ல ஒரு கல்வி ஞானத்தை, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அதை அப்படியே 100% நம்பிக்கையோடு நன்றி சொல்லுங்கள். எனக்கு நல்ல உடல் நலத்தை கொடுத்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. என்னுடைய மனசுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மனசுக்கு நல்ல தெளிவையும் மனசுக்கு நல்ல நிம்மதியும் கொடுத்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. அல்லது முருகப்பெருமானுக்கு நன்றி, அல்லது சிவபெருமானுக்கு நன்றி. ஏதோ ஒன்று, ஏதோ நீங்கள் ஆள் மனசில் அந்த ஒரு சக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு வடிவமாகவோ ஒரு உருவமாகவோ கொடுக்குறீங்களோ அதுக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு குருவுக்கு நன்றி சொல்லுங்கள். இதுதாங்க பிரார்த்தனை முறை. அப்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை 100% நடந்த மாதிரி நம்பிக்கை வைங்க. என்னுடைய கண்களுக்கு நல்ல ஒளியை கொடுத்தமைக்காக நன்றி. என்னுடைய மூக்குக்கு நல்ல சுவாசத்தை கொடுத்ததுக்கு நன்றி. என்னுடைய நாக்குக்கு நல்ல சுவையை கொடுத்ததுக்கு நன்றி. என்னுடைய காதுகளுக்கு நல்ல சத்தத்தை கொடுத்தமைக்காக நன்றி. இப்படி நடக்காததுக்கு முன்னாடியே நடந்த மாதிரி நம்பிக்கை வைக்கணும். அதுக்கு நன்றியை வெளிப்படுத்தணும். நன்றி வெளிப்படுத்தக்கூடியது தான் பிரார்த்தனை.
சிந்திச்சு பாருங்கள். அதுதான் ஒரு பிரார்த்தனைக்கான முழு பலன் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவையோ எழுதுங்க தினசரி. இந்த பிரார்த்தனைக்கான ஒரு சூட்சுமம் தெரிஞ்சுக்குங்க. அந்த 3 to 5 மணி சொல்லுவாங்க, விடிய காலம், பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் எல்லாம் நிரப்பமாக அந்த பூமியில் நிரம்பி இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு மனசில் அந்த விருப்பத்தை போட்டிங்கனாவே அது பிரபஞ்சம் முழுமையாக அதுக்கு பொறுப்பேற்றுக்கும். அந்த 3 to 5க்குள்ளே எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஒரு 3 முறை எழுதும்போது ஆழ் மனசில் பதிவாகும். ஆனால் நம்ம காலையில் எந்திரிக்கும் போது நெகட்டிவாக தான் நம்ம யோசிச்சுட்டு எந்திரிக்கிறோம். இந்த ஒரு அதிகாலையில் என்னை எழ வச்சதுக்காக நன்றின்னு சொல்லுங்கள். அந்த 3 to 5க்குள்ளே எனக்கு தூக்கத்தை நீக்கி எனக்கு நல்ல புத்துணர்ச்சியோடு இந்த நாளை எனக்கு புதுப்பிச்சு கொடுத்ததுக்காக நன்றி. இரவு படுக்கும்போது இந்த இரவு முழுவதும் எனக்கு நல்ல நிம்மதியான தூக்கத்தை கொடுத்ததுக்காக நன்றி. அதிகாலை எழும்போதே இந்த நாளை எனக்கு நல்ல ஒரு உற்சாகத்தோடும் மன நிறைவோடும் என்னை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இந்த நாளை அமைச்சு கொடுத்ததுக்கு நன்றி. இப்படி தாங்க இருக்கணும் நம்முடைய பிரார்த்தனை முறை. எழுதுறது ஒரு 3 முறை எழுதுங்க. இந்த மாதம் லாபமாக மாசத்தையும் நோட் பண்ணிக்கங்க. இப்போ ஜூலையா, இந்த ஜூலை மாத லாபமாக உங்களுக்கு எவ்வளோ தேவை? 50,000மா 1 லட்சமா? அதை கொடுத்து லாபத்தை கொடுத்ததுக்காக பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. கையிருப்புன்னு போடுங்க. லாபம்ங்கிறது இருக்கும், ஆனால் அது நம்மக்கிட்ட தங்காது. பட் தங்கிறதுக்கு என்ன பண்ண, இந்த ஜூலை மாத லாபமாக 1 லட்சத்திற்கும் மேல் எனக்கு கையிருப்பை கொடுத்த பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்மக்கிட்ட தங்கிட்டு இருக்கும். நீங்கள் எழுத எழுத விருப்பத்தை கொடுக்க கொடுக்க நன்றி சொல்ல சொல்ல நீங்கள் இன்றைக்கி விதைக்கிறது 1 மாதம் ஆகலாம், 2 மாதம் ஆகலாம், 3 மாதம் ஆகலாம். ஆனால் நீங்கள் போட்ட விதை எப்படி இருக்குது? உயிரோட்டமாக இருக்குது. அதுக்கு விளைச்சல் 100% நடந்தே தீரும். காலத்தவணை கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், அவங்களுடைய விருப்பம் உயிரோட்டமாக இருக்கும். அதுக்கான விளைச்சலை நீங்கள் 100% அனுபவிக்கலாம். இந்த சூட்சுமத்தை உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி உணர்வோடு மட்டுமே உங்களுடைய பிரார்த்தனையை முடியுங்க. இந்த மாதத்துக்கு எனக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் 100% நிறைவேற்றி கொடுத்ததுக்கு நன்றி. இது நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். உங்களுக்கு 1000 தேவைகள் இருக்கும், அத்தனைக்கும் பொறுப்பு நன்றி உணர்வு. இந்த நன்றி உணர்வு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பிரபஞ்சம் பொறுப்பேற்றுக்கும்.
இந்த ஒரு தகவலை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் பிரார்த்தனை முறையை செய்யக்கூடிய அந்த ஒரு சூட்சும ரகசியம் நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் யாரெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து பகிருங்க. நீங்கள் முதல்ல இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் தினசரி அந்த 3 to 5 மணிக்கு முதல்ல எழுதுங்க. எழுதும்போது எல்லா பஞ்சபூத புலன்களும் அதில் கவனம் இருக்கும். மெயினாக கண்ணு கவனிக்கும். ஸோ எழுத்துக்கு உயிர் இருக்குது. சிந்திச்சு பாருங்கள். இந்த ஒரு பிரார்த்தனை முறையை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி இந்த காணொளி யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்கள் அனைவருக்குமே நல்ல ஒரு உடல் நலமும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வளமும் உயர்ந்த புகழும் மெய்ஞானமும் கிடைக்கட்டும். பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி.